இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஜீவனும் பரிபூரணமும். வசனம் நீதிமொழிகள் 4:22. அவைகளை தேவனுடைய வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். இங்கே அவை என்பது பார்த்திங்கன்னா தேவன் சொல்லுகின்ற வார்த்தைகள், அவருடைய கட்டளைகள், ஆலோசனைகள் என்பவற்றை குறிக்கின்றன. பாருங்க, தேவன் பேசும் வார்த்தைகள் பரிசுத்தமான, உயிருள்ள, சுத்தமான வார்த்தைகள். அவைகள் ஆவிக்குரிய வல்லமை கொண்டவை. அப்போ தேவனுடைய வார்த்தைகளை நம்ம வாசிக்கும் பொழுது பாருங்க, அதை வாசிக்கும் போது மட்டுமல்ல, அனுபவித்து இல்லை என்ஜாய் பண்ணி உள்ளத்தில் அதை ஏற்று நம்பிக்கையுடன் செயல்படுத்துகிறவர்களுக்கே அது ஒரு ஆவிக்குரிய ஜீவனாக மாறுகிறது. அப்போ இந்த ஜீவன் என்பது நிரந்தரமான ஒரு உயிரோட்டம். அப்போ பயம், குழப்பம், மனசோர்வு போன்ற எல்லாவற்றையும் வெல்லும் உள்ளார்ந்த அந்த ஜீவன் பாருங்க. அப்போ தேவனுடைய வார்த்தைகள் உடலுக்கும் வேலை செய்கின்றன. தேவனுடைய வார்த்தைகள் நம் மனதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கைக்கும் மட்டும் கிடையாது, நம்ம சரீரத்துக்கும் அது என்ன பண்ணுது, வேலை செய்கிறது. அப்போது இந்த காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் பாருங்களேன், சரீரத்தில் மன அழுத்தம் சொல்கிறாங்க, டிப்ரெஷன். ஆஃப்டர் இந்த ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், மனுஷன் அதில் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டான் இல்லையா? பாருங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே அந்த ஃபோனை தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது, அலாரம் ஆஃப் பண்ணுறதுக்கு, சரிங்களா? அப்புறம் பாருங்கள், காலையில் எந்திரிச்சோடனே எல்லோரும் என்ன தேடுறாங்க, ஃபோனை தான் தேடுறாங்க இல்லை? பாருங்களேன், கர்த்தருடைய வார்த்தையை தேடணும் பாருங்கள். ஃபோனை அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், கர்த்தருடைய வார்த்தையை தேடணும் இல்லை? காலையும் மாலையும் தேவனுடைய வார்த்தையை தேடுகிறவன் அவன் எப்படிப்பட்டவன் என்று சங்கீத புஸ்தகத்தில் எழுதியிருக்கு இல்லையா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படிப்பட்டவன், நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு காலத்தில் தன் கனியை தந்து இலை உதறாத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்றைக்கி நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கணும்னு சொல்லி எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம். ஒரு சிம்பிள் தான், அவருடைய வார்த்தையை தேடும் பொழுது கர்த்தர் ஞானத்தை கொடுத்து நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு இல்லையா? அப்போ அவர் வார்த்தைக்கு அவ்வளோ பலன் உண்டு பாருங்கள். சரீரத்தையும் சுகமாக்குதான் அவருடைய வார்த்தை. பாருங்கள், மத்தேயு 8:8 கூட நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அந்த நூற்றுக்கு அதிபதியானவன் என்ன கேட்குறான், ஆண்டவரை நோக்கி, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரம் இல்லை, என்னுடைய வேலைக்காரனை சுஸ்தமாவதுக்கு நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லுங்கள், அப்பொழுது என் வேலைக்காரன் சுகமடைவான், சுஸ்தமாவான்னு கேட்குறாரு. அப்போது இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இந்த இஸ்ரவேலுக்குள்ளே நான் பார்க்கவே இல்லைன்னு தேவன் சொல்கிறாரு. அதே அதிகாரத்தில் 13ஆம் வசனம் பாருங்களேன். அவர் இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அதாவது அவர் டிக்ளேர், அவன் நம்புறான். முதல்ல தேவனுடைய வார்த்தையை என்ன பண்ணுறான், விசுவாசித்து தேவனுக்கே சொல்கிறான், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஏன்னா நான் ஒரு அதிபதி, நான் பாருங்கள் என் கீழே எத்தனையோ பேர் வேலை செய்கிறாங்க, சேவகர் இருக்கிறாங்க, ஒருவனை போ சொன்னால் போகிறான், வான்னு சொன்னால் வரான். அப்போ என் வேலைக்காரன் இதை செய்வானானால் பாருங்க, நீங்கள் மகாராஜாதி ராஜன், தேவாதி தேவன், நீ எவ்வளோ அற்புத தேவனின் குமாரன். பாருங்க, அவருடைய வார்த்தை எவ்வளோ வல்லமை. அவன் பார்க்குறான், இயேசு கிறிஸ்துவே பார்க்குறான், அவரை விசுவாசிக்கிறான். நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை உங்கள் வாயிலேருந்து சொல்லுங்கள், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அந்த வார்த்தையில் எவ்வளோ வல்லமை இருக்குன்னு அவன் புரிந்து கொண்டான் பாருங்களேன். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து இருந்ததுனால அவன் கேட்டான். இன்றைக்கு நம்ம பரிசுத்த ஆவியார் நமக்குள்ள வாசம் செய்கிறாரு. அவர் அநேக வாக்குத்தத்தங்கள் இந்த வேதத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. ப்ராமிஸ் வேர்டு இருக்குது. அந்த வார்த்தையை நம்மளுக்குன்னு சுதந்திரித்து நம்ம விசுவாசித்தோமானால் அவர் வார்த்தை இன்றைக்கும் அது ஜீவனுள்ளதாக இருக்குது, அது இன்றைக்கும் நிறைவேறுகிறதா இருக்குது. நம்ம விசுவாசிக்கிறதுல தான் இருக்குது பாருங்க. இந்த நீதிமொழிகள் 4 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு தந்தை தனது மகனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் எடுத்துரைக்கிறதா இந்த அதிகாரம் இருக்குப்பாங்க. சாலமோன் ராஜா அவருடைய தகப்பனான தாவீது கூறிய ஆலோசனைகள் தேவனுடைய ஞானத்தின் சத்தியங்களை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த அதிகாரம். அப்போ இன்றைக்கு நம்ம காலை வேளையில தேவன் நம்ம தகப்பன் இன்றைக்கு அவருடைய ஞானத்தை அவருடைய சத்தியத்தை நமக்கு விளங்க பண்ணுகிறார் பாங்க. 4ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்றாரு, என் வார்த்தையை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு ஜீவனும் அவர்கள் உடலுக்கு ஆரோக்கியமாம். இன்றைக்கு தேவன் நமக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து நம்ம வாழ்வுக்கு ஜீவனை கொடுத்து இல்லை அவருடைய நம்ம வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, அவருடைய வார்த்தை மன அழுத்தத்தை குறைக்கிறது, நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது, உள்ளத்தில் சமாதானம் அமைதியை உருவாக்குகிறது பாருங்க. இது உடல் ஆரோக்கியத்திலும் பிரதிபலிக்கிறதா இருக்குது. மொத்தத்தில் தேவனுடைய வார்த்தைகள் உள்ளத்துக்கு ஜீவனும் உடலுக்கு சுகமும் வாழ்வுக்கு ஒளியும் தருகின்றன. இப்போ தேவனுடைய வார்த்தைகள் நம் உள்ளத்தில் நம்பிக்கையை உருவாக்கும் பாருங்க. அது உற்சாகத்தை கொடுக்குது, புதிய நோக்கங்களை தூண்டுகிறது. தேவனுடைய வார்த்தைகளை அறிந்து அதில் நிலைத்திருப்போம். அவை நம்மளை முழுமையாக மாற்றும் பாருங்க. வேற எதுவுமே நம்மை மாற்றாது. இன்றைக்கு நம்மளுக்கு தேவன் இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான உடலை கொடுத்து நம்ம உள்ளத்திலும் உடலிலும் அவர் முழுமையான அவருடைய தழும்புனால் அவர் முழுமையாக நம்மளுக்கு ஒரு சுகத்தை கொடுத்து பாருங்க, நம்ம உண்மையான ஜீவனையும் பரிபூர்ண சுகத்தையும் அவருடைய வார்த்தையிலிருந்து நம்ம பெறுகிறோம். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, உம் வார்த்தைகள் எங்களுக்கு ஜீவனும் பரிபூர்ண வாழ்வும் கொடுக்கிறதுப்பா. அதில் நாங்கள் நிலைத்திருக்க எங்கள் உள்ளத்தை மாற்றுங்க, எங்கள் சிந்தனையை புதுப்பிங்க ராஜா. எங்கள் உடலுக்கு சுகமும் எங்களுடைய உண்மையான அடையாளத்தை உம்முடைய வார்த்தையில் நாங்கள் கண்டுபிடிக்க பரிசுத்த ஆவியினால் எங்களுக்கு உதவி செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.